வேணும் வேணும் வேணும். செந்தமிழை பார்க்கும் வெள் சேவல் கொடியானான் எண்ணி எண்ணி பார்க்கும் கண்ணனானான். தோளிலே பால் காவடி சுமக்க தோடினே. கந்தனுக்கு வேஷம் சாமி மலையிலே. ஏய் ஏய் ஜில்லு ஜில்லு ஏய் பிசஸ். ஏய் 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 ஜில்லுக்காரி, ஏய் ஜில்லு, ஏய் வந்தனே வச்சுக்கப்ப. சொந்தம் பந்தம் உன்னை தாலாட்டும் தருணம். சொர்க்கம் சொர்க்கம் உன்னை ஆட்டம். பொன்னி பொன்னி கட்டுக்குள் நிற்காத நீண்ட காலையை கட்டி வைக்கும் கையிலே சுந்தரி. ஹாய் பழனிசாமி ப்ரோ, வாங்க, welcome to live. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஏய் ஏய் ஆனந்த் வாங்க Anand, welcome to live. Sachin Sachin hi, love you too. Gopal hi, welcome live. Sachin, நான் பொள்ளாச்சிங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைவ்ல இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கொஞ்சம் லைக் போடுங்க. அண்ட் எல்லாரும் கொஞ்சம் கமெண்ட்ஸ் போடுங்க. அழகு பொள்ளாச்சி. வாங்க சரவணன், welcome to live. வணக்கம், வந்தனம், நமஸ்காரம் ஸ்ரீ மிட்டாய் கற்பகம் அவர்களே. கோகுல் தம்பி வாங்க, welcome to live. எங்கே நேற்றெல்லாம் அழகான ஒர்க் ஜாஸ்தியா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஒர்க்கா என்ன? பொள்ளாச்சி சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் கணேஷ். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இனிய இரவு வணக்கம். மேரேஜ் ஆயிடுச்சா உனக்கு? ஏன் சச்சின், என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? ஏனுங்க சரவணன், எப்படி தெரியுது உங்களுக்கு? எஸ் அக்கா. ஓகே ஓகே தம்பி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, அதனால் நேற்று நல்லா தூங்கிட்டேன். அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே தம்பி. ஸ்கூல் பொண்ணு. ம் ம். சாப்பிட்டீங்களா? நீங்கள் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா? உங்களிடம் ஒரு கேள்வி எனக்குள் இருக்கும். மங்கைக்கு அழகு தரும், அது என்ன? தெரியலையே. முடி அல்லது அவளது கண்கள்? தெரியலைங்களே. அருள் எப்படி இருக்கீங்க? வணக்கம், welcome to live bro. Teacher bro. ஆமாம், பட் ஸ்கூல் பெண்ணுக்கு ஒவ்வொரு இருக்கு வாய். சரி சரி, ஓகே ஓகே. பாவம், உங்களுக்கெல்லாம் வாயே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்கீங்க இல்லையா? வாயில்லா பூச்சி. ஓகே ஓகே, பரவாயில்ல. சர்மாண்ணா எங்கே இருந்தாலும் வரவும். பாவம் பாவம். நேற்று நம்ம லைவ் 2 மணி நேரம் போயிருக்கு. ஆமாம் ஆமாம் தம்பி, நேற்று கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இங்கே நேற்று 9:30 கிட்டே போட்டது 11:30 கிட்டத்தட்ட ஆயிடுச்சு நேற்று முடிக்கிறதுக்கு. கடைசி நேரத்தில் வியூஸ் கொடுக்குறான் அந்த நாய் ஒயிட்டிக்காரன் பண்ணாடை.
Wow wow wow. வணக்கம் அக்கா, நான் யார் சொல்லுங்கள் பார்க்கலாம், என்னை தெரிகிறதா? கார்த்தி ப்ரோ தானே? கேஎஸ் கார்த்தி இல்லையா? நேற்று ஷர்மா அண்ணா வந்தாங்களாக்கா? ஆ, நேற்று வந்தா அப்படி. Okay okay Karthi. லைவ்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கொஞ்சம் ஒரு லைக்கை போடுங்கள். தேவையில்லாத பேட் கமெண்ட்ஸ் வேணாம். நம்ம நண்பர்கள் யாரும் வரலையா? யாரும் தான் வர்றதே இல்லையாச்சு எனக்கு தெரிஞ்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வேறு யார் வர்றாங்க? யாருமே வர்றதில்ல. நீங்கள் ஒன்று, ஓ ஷர்மா ப்ரோ ஒன்று, அவ்வளோதான். என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு நம்ம மணி தம்பி வருவார். நேற்று அதிசயமாக உங்கள் சுரேஷ் மாமா வந்திருந்தார், செந்தில் அண்ணா வந்திருந்தாங்க, அவ்வளோதான். அவங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே போயிட்டாங்க. ஃபோர்த் லைக் டேனா? Okay okay, thank you. You hair style super, thank you Mahesh. என்னோட தங்கச்சி வாங்கிவிட்டது டாக்டர். ஓகே ஓகே, அன்னைக்கே சொன்னீங்கல்ல. மீண்டும் நான் தாய் மாமனா போய். ஓ ஓகே ஓகே, அன்னைக்கே சொன்னீங்கல்ல நீங்கள் தான். ம் மாமா என்னை கேட்டிருக்க மாட்டாங்களே. ஷர்மா ப்ரோ தான் கூப்பிட்டே கிடந்தாரு. கோகுல் ப்ரோ கொஞ்சம் வாங்க வாங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தார். உங்கள் மாமாவுக்கு எங்கே அதர் லைஃப்பில் கமெண்ட்ஸ் போடுறக்கே நேரம் பத்தாது, கமெண்ட் அடிக்கிறக்கே நேரம் பத்தாது. கேட்கல. ஏய் என்னாச்சு? நேசமணி வாங்க, welcome to live. வரும்போது ஒரு லைக்கை தான் போட்டு வாங்களே, குறைஞ்சா போயிடுவீங்க. சிரிக்காதீங்க அப்படியே. Smile very cute, thank you. சாப்பிட்டாச்சா? நல்லா சாப்பிட்ருப்பீங்களா? மூக்கு மட்டும் சாப்பிட்டீங்களா? வரும்போது அட்லீஸ்ட் ஒரு லைக் போட்டு வரேன்னு தெரில. மகேஷ் கொஞ்சம் லைக்கை போடுங்க.
அது டெஸ்ட்டு வச்சு பார்க்கும்போது அப்படி தெரிஞ்சது தான். எதுக்கும் டாக்டர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு போனாங்க. அது உண்மையிலே அப்படி கன்ஃபார்ம் ஆகிடுது. ஓகே ஓகே தம்பி, சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம். லைக் வேறு போடணுமா? ஓஹோ, ம். அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் போடவே இல்லை, சும்மா அப்படியே கமெண்ட்ஸ் மட்டும் போட்டுட்டு அப்படியே கடலை போட்டு கொண்டுக்கிறீங்க இல்லையா? நான் இன்றைக்கி சொன்னங்காட்டி போட்டிருக்கீங்க. You like me Karpagam? ம், லைக் போடுங்க போடுங்க. சிரிக்காதீங்க. என் மாமான்னு சொன்ன உடனே எனக்கு சிக்கா மாமா ஞாபகம் வந்து விட்டது. மாமா லைவில் பல மாதங்கள் ஆகிவிட்டது. ஓ ஓகே ஓகே, போட்டாச்சு போட்டாச்சு, பதறாதீங்க. வாங்க நேசமணி அண்ணா சொல்லியிருக்காரு கோகுல் தம்பி. News no spin very beautiful. Okay okay, thank you. Hello madam, hi. SA297 hi. வணக்கம் கோகுல் சொல்லியிருக்காரு நேசமணி. லைவில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கொஞ்சம் லைக் போடுங்க. அண்ட் எல்லாரும் கொஞ்சம் கமெண்ட்ஸ் போடுங்க. நேசமணி அண்ணா சாப்பிட்டீங்களா கேட்டிருக்காரு கோகுல் தம்பி. ஐயோ, என்ன அப்படியே வியூஸ் கம்மியாயிடுச்சு. பிளாஸ்டிக் பூ நல்லா இருக்கு. ஏய், மூக்கோட குத்தி போடுது. பிளாஸ்டிக் பூவெல்லாம் ஒரிஜினல் பூ சரியா? பிளாஸ்டிக் பூக்கு ஒரிஜினல் பூ வித்தியாசம் தெரியல. உடன்பிறப்பே சாப்பிட்டீங்களா தங்கச்சி? அண்ணா சாப்பிட்டு சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்கண்ணா? நல்லா இருக்கீங்களா? Welcome to live Sukumar அண்ணா. நான் சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Okay, bye bye. Live very poor condition. Yes ஆமாம் மகேஷ், வியூஸே கொடுக்க மாட்டேங்கிறான் அந்த நாய். Okay bye. Okay okay bye. நானும் சாப்பிட்டேன் நேசமணி அண்ணா. ஏய் எங்கே நேசமணி? நேற்றெல்லாம் ஆளவே காணோம் லைவுக்கு. சாப்பிட்டேன்ப்பா. ஓகே ஓகே அண்ணா. ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? நல்லா போகுதுங்களா? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாம் நல்லா இருக்காங்களா? எப்படி தெரியும்? சிங்கிளாக இருக்கிறவனுக்கு எப்படி தெரியும்? என்னது புரியல. சிவா வாங்க, welcome to live. Rajesh hi, welcome welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ராஜேஷ்? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் சொல்லுங்கள் சிவா, சொல்லுங்கள்.
பூவை பற்றி தெரியாது. ஓஹோ, ஓகே ஓகே. கண்ணில் தெரியாதா என்ன? சிங்கிளாக இருந்தால் கண்ணும் கூடவா தெரியாது? அனைத்தும் நலம். Okay okay. Dosa நீ சார் சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன். லவ் you two Siva, உங்களுக்கும். Devendran hi, welcome to live. புது பஸ் லைனுக்கு வந்திருக்கக்கா. நேற்று தான் கொண்டு வந்தார்கள், இன்றைக்கி வந்து லைனுக்கு போயிருக்கக்கா. ஓகே ஓகே தம்பி. சாப்பிட்டேன் ஆனந்த், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கண் மட்டும்தான் தெரியும். ஓ, இதே கண் மட்டும்தான் தெரியுமா? Okay okay. ம். ஐயோ, இவன் என்ன இப்படி கொடுத்துருக்கான் வியூஸு கருமாச்சு. நான் சாப்பிட்டேன். Okay okay. என்ன சாப்பிட்டீங்க ஆனந்த்? இவனையெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு இதில் ஒயிட்டிக்காரனெல்லாம் வச்சுச்சு டென்ஷன் ஆகுது மனுஷனுக்கு. மணி பத்தா போது. ஐயோ, குளிர் ஒரு சூசன் அடிக்குதுங்க. இல்லைன்னா மட்டும் பிச்சுக்கிட்டு போகும். அதுதான் போக மாட்டேங்குதே, அதான் போக மாட்டேங்குதே. அதானே சொல்கிறேன் நான். உங்கள் ஹேர் ஃப்ரண்ட்டில் போடுங்க. ஏனுங்க ஆனந்த்? எனக்கு ஷார்ட் ஹேர் தான் இல்லை, ரொம்ப லாங் ஹேர் எல்லாம் இல்லை. ஓகேவா? அட நீ வேறு கம்முன்னு இருப்பா. நாங்களே இந்த லைவ் போடுறதுக்கு எவ்வளோ பாடுபட்டுட்டு இருக்கிறோம் சேனலை வச்சுட்டு இல்லையா? லைவ் ஓடுறதுக்கு எத்தனை கஷ்டப்பட்டு படாத பாடுபட்டுட்டு இருக்கிறோம். ஆனந்தண்ணா, அது கூட அக்காவோட ஒரிஜினல் முடியல, சௌரி முடியாது. அட பாவி. ஆ ஆ, சும்மா பேசலாம். சௌரி முடியல இல்லைப்பா, ஒரிஜினல் முடிதான்ப்பா.
அது என்ன அப்பார்ட்? அப்படியா? நீங்கள் வேற, அவங்க சும்மா விளையாட்டுக்கு தான் மாசுக்கு சொல்கிறாங்க. ஷார்ட் ஹேர் தான்ப்பா எனக்கு. லைவ் முடிச்சுட்டு லைவ் முடிச்சுட்டு ஆணியில் மாட்டிடுவாங்களே. அட பாவி, என்னை என்னென்னு ஓட்டிட்டு இருக்கிறீங்க. ஆ, அப்படின்னு சிவனேன்னு ஒன்று வாங்கிக்கலாமான்னு பார்க்குறேன். சௌரி முடியாத ஒன்று. என்னாச்சுன்னு தெரியல. தோள்பட்டை பயங்கர வலியாக்கா. என்ன எல்லாரும் தோள்பட்டை வலி தோள்பட்டை வலின்னு சொல்லிட்டு இருக்கீங்க எல்லாரும். என்ன இந்த நாய் வியூஸ் இப்படி கொடுக்குறான்? கருமம். எகெயின் ஒரு லைவாவது போடலாமா என்ன? டென்ஷன் ஆகுதே. எகெயின் ஒன் லைவ் போடலாமா? எகெயின் ஒரு லைவ் போடலாமா? செந்தமிழை பார்க்கும் வெண்செய கொடியேனும் தோளிலே பால் காவடி சுமக்க தோளிலே. கந்தனுக்கு சொந்த சாமி. 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஆக்சிடெண்ட் ஆனது. அப்போது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். அப்போ அதான் முதல்ல ஏதாச்சும் அடிபட்டிருந்துன்னா அந்த இடத்துக்கு அது 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு அந்த வலி தெரியும். 10 வருஷம் 5 வருஷம் கழிச்சு கூட வலி தெரியிறவங்களுக்கெல்லாம் உண்டு. ஒரு நிமிஷம் இருங்க, கட் பண்ணி போட்டு அகைன் ஒரு லைவ் போடலாம். நான் வியூஸும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல, கடுப்பாகுது. ஓகேவா? என்னோடய விதி, உயிர் பிழைச்சதே பெரிய விஷயம். ஓ இருங்க, எகைன் ஒரு லைவ் போடலாம். கட் பண்ணிட்டு போட்டேன், சரியா? வியூஸ் கொடுக்கல வர அந்த நாய். இருங்க.